தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. கலை நாயகி கனகாவை பிரதிபலிக்கும் சற்று நீள்வட்ட வடிவ அழகிய முகத்தில் மீன்களைப் போன்ற இருப்பிசை கொண்ட விழிகள், கூர்மையற்ற திரண்ட நாசிகள், முத்து போன்ற பளிரிடும் பற்களுடைய வசீகரமான சிரிப்பழகு, மாநிறமும் அமைதியும் கொண்ட தோற்றப்பொலிவு மட்டுமின்றி பிரத்யேக குரல் வளத்தையும் தன்னகத்தே உடையவர்தான் திரை உலகின் மறக்க முடியாத கலை நாயகி சாரதா ப்ரீதா ஆவார். கலை உலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி கால ஓட்டத்தினால் நாயகி, தங்கை, குணச்சித்திரம் என பன்முக திறன்களை தன்னுள் கொண்டவராக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சுதாகர், ராஜ்கிரண், கே பாக்கியராஜ், Murali, விக்னேஷ் மற்றும் அர்ஜுன் உள்ளிட்ட முன்னணி நாயகர்களுடன் தனது தேர்ந்த நடிப்பாலும் நாட்டியத்தாலும் வலம் வந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுகள் முதல் இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை திரை உலகில் பயணித்து ரசிகர்களை நன்கு கவர்ந்தவர். வெள்ளித்திரை மட்டுமின்றி தொலைக்காட்சி தொடர்களிலும் தோன்றி சின்னத்திரை ரசிகர்களின் பேரபிமானத்தை நன்கு பெற்றவராவார். தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி மலையாள திரைப்படங்களிலும் அம்மொழி ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவர். பாரிஜாத பூவே அந்த தேவலோக தேனே பாடல் புகழ் En Raasavin Manasile திரைப்படத்தின் கஸ்தூரியாக, மயிலாடும் தோப்பில் மானாட கண்டேன் பாடலின் Chinna Pasanga Naanga திரைப்புகழ் பூச்செண்டாக, தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே என்ற ஹிட் பாடலின் மணிக்குயில் திரைப்பட காவேரி என குறைவான திரைப்படங்களில் தோன்றி இருப்பினும் தனது வசீகர நடிப்பால் முத்திரை பதித்தவர். இப்பேற்பட்ட நினைவலைகள் கூறும் சிறப்புகளை கொண்ட சாரதா ப்ரீதா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, எவ்வாறு கலைத்துறையில் கால் பதித்தார், மனம் கவரும் திரைப்படங்கள் யாவை, உளம் கவர்ந்த தொலைக்காட்சி தொடர்கள் எவை, திரைத்துறையை விட்டு விலகியது ஏன், யாரை திருமணம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை வினாக்களுக்கும் விடையளிக்கும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவியை பூர்வீகமாக கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி பிரீதா எனும் இயற்பெயருடைய சாரதா ப்ரீதா ஆவார்.
இவருடைய நெருங்கிய உறவினர்களாக சுடரும் சூறாவளி திரைப்படத்தின் மூலம் சினிமா உலகில் அறிமுகமாகி ராதையின் நெஞ்சமே கண்ணனுக்கு சொந்தமே என்ற பாடல் மூலம் ரசிகர்களின் மனதை வசீகரித்த Jaya Guhanathan அவர்களும் உதிரி பூக்கள் திரைப்படத்தின் மூலம் திரை உலகில் கால்பதித்து எண்ணற்ற திரைப்படங்களில் குணச்சித்திர கலைஞராக வலம் வந்த பேபி அஞ்சுவும் அறியப்படுகின்றனர். இவ்வாறு கலை பின்புலமிக்க குடும்பத்தில் பிறந்த பிரீதா அவர்களும் சளைத்தவராயென்ன? இவருள்ளும் கலையார்வம் நன்கு வெளிப்பட்டது எனலாம். இயற்கையிலேயே நாட்டியமாடும் ஆற்றலை தன்னுள் கொண்ட குழந்தையான பேபி பிரீதாவின் திறனறிந்த பெற்றோரும் அக்கலையை வளர்க்கும் பொருட்டு நாட்டிய குருமார்களிடம் நடனம் கற்க தங்களது செல்ல மகளை சேர்க்க முயற்சிக்கும் வேளையில்தான் பிரீதாவின் வாழ்வில் சினிமா திருப்பு முனையை ஏற்படுத்தியது என்றே கூறலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் எஸ் எஸ் கே பிலிம்ஸ் தயாரிப்பில் இயக்குனர் மகேந்திரனின் மேடை நாடகமான ரிஷி மூலம் என்ற கதையை தழுவி மகேந்திரனின் கதை வசனத்தில் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா நடிப்பில் வெளியான ரிஷி மூலம் என்ற திரைப்படத்தில் தோன்ற குழந்தை நட்சத்திரம் ஒன்று தேவைப்பட்ட நிலையில் திரைப்பட குழுவினர் தேடி வந்தபோது அவர்களின் கண்களை கவர்ந்தவர்தான் பேபி பிரீதா ஆவார். இதன் பேரில் கல்வியை தொடரும் முன்னரே கலை உலகில் கால்பதிக்கும் வண்ணமாக மேற்கண்ட திரைப்படத்தில் எஸ் பி சந்தோஷ் எனும் சிவாஜி கணேசன், கோகிலா எனும் கே ஆர் விஜயாவின் மகனாக அசோக் என்ற ஆண் குழந்தை நட்சத்திர கதாபாத்திரத்தை ஏற்று முதன் முதலில் தமிழ் திரை உலகில் அறிமுகமானார் பிரீதா அவர்கள். இத்திரைப்படத்தில் இளையராஜா கண்ணதாசன் பாடலிசை கூட்டணியில் டி எம் சவுந்தரராஜன், பி சுசீலாவின் வசீகர பின்னணியில் ஒலித்த எவர் கிரீன் மனம் வருடும் பாடலான நேரமிது நேரமிது நெஞ்சிலொரு பாட்டெழுது என்ற அற்புத பாடலில் அழகுற தோன்றி மனம் கவர்ந்திருப்பார் பேபி பிரீதா அவர்கள். இதைப் போலவே எஸ் பி சைலஜா பின்னணியில் இடம்பெற்ற வாடா என் ராஜா கண்ணா என்ற பாடலிலும் ரீனாவுடன் இணைந்து பால் மனம் மாறாத குழந்தையாய் உள்ளம் நிறைந்திருப்பார். இவ்வாறு அறிமுகமே நடிகர் திலகத்தின் மகனாக அமைந்த நிலையில் இதனால் கிடைத்த வரவேற்பை அடுத்து பஞ்சு ஆர்ட்ஸ் தயாரிப்பில் ஜி என் ரங்கராஜன் இயக்கத்தில் சுதாகர் மற்றும் சரிதா நடிப்பில் வெளியான Rusi kanda Poonai என்ற திரைப்படத்தில் இளையராஜா இசையில் பிரபல பின்னணி பாடகி அம்மா எஸ் ஜானகி அவர்களின் பாடல் வரிகளிலும் மழலை குரலிலும் வெளியான கண்ணா நீ எங்கே வா வா நீ இங்கே என்ற பாடலில் தோன்றி மனதை தொட்டிருப்பார் பேபி பிரீதா அவர்கள். இந்நிலையில் சென்னையில் உள்ள பிரபல பள்ளியில் தனது கல்வியை இனிதே ஆரம்பித்த பிரீதா அவர்களை மலையாள திரை உலகமும் தன்பால் கவரவே ஆரம்பித்தது எனலாம். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டில் பாலு மகேந்திராவின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் பிரபல ஆங்கில எழுத்தாளர் ரிச் சேகலின் மேன் உமன் அண்ட் சைல்ட் என்ற நாவலை தழுவி வெளியான ஓலங்கள் என்ற திரைப்படத்தில் அமோல் பலேக்கர், பூர்ணிமா ஜெயராமின் பிள்ளைகளாக பேபி அஞ்சுவும் பேபி பிரீதாவும் தோன்றி மனதில் நிறைந்திருப்பர்.
கே விஜயன் இயக்கத்தில் விஜயகாந்த், காயத்ரி நாக் நடிப்பில் வெளியான ஆட்டோ ராஜா என்ற திரைப்படத்தில் ஐந்து பாடல்களுக்கு சங்கர் கணேஷ் எனும் இரட்டை இசையமைப்பாளர்கள் இசை அமைத்திருந்த வேளையில் புலமை பித்தன் பாடல் வரிகளில் எஸ் ஜானகியுடன் இளையராஜா இணைந்து பாடி இசையமைத்த எவர் கிரீன் ஹிட் பாடலான சங்கத்தில் பாடாத கவிதை என்ற பாடலின் இசையானது மேற்கண்ட மலையாள திரைப்படமான ஓலங்களில் இளையராஜா இசையமைக்கும் போது மீண்டும் பயன்படுத்தப்பட்டது. இதன் அடிப்படையில் ஓ என் வி குருப் மற்றும் இளையராஜா பாடலிசை கூட்டணியில் எஸ் ஜானகியின் வசீகர பின்னணியில் ஒலித்த தும்பி வா தும்ப குடத்தின் என்ற பாடலில் யதார்த்தமான நடிப்பில் பேபி பிரீதா பேபி அஞ்சுவுடனும் பூர்ணிமாவுடனும் மனதை வசீகரித்திருப்பார். இதனையடுத்து பரத் கோபியுடன் கட்டாதை கிளிக்கூடு, மம்முட்டியுடன் யாத்ரா, பிரேம் நசீருடன் ஒளிவு காலம், ரகுமானுடன் சிலம்பு உள்ளிட்ட தொடர் மலையாள திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக தோன்றி வந்த பேபி பிரீதா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் மதர்லாண்ட் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ராம்தாஸ் இயக்கத்தில் மோகன், சீதா, ரஞ்சனி நடிப்பில் வெளியான காதல் திரைப்படமான ஆயிரம் பூக்கள் மலரட்டும் என்ற திரைப்படத்திலும் மழலை பட்டாளங்களில் ஒருவராக சீதாவுடன் இணைந்து நடிப்பால் முத்திரை பதித்திருப்பார். இதையடுத்து திரை உலகிற்கு சற்று இடைவெளி கொடுத்துவிட்டு தனது பள்ளி கல்வியில் நன்கு கவனம் செலுத்த ஆரம்பித்த பிரீதா அவர்கள் பத்தாம் வகுப்பை வெற்றிகரமாக முடித்து பதினோராம் வகுப்பை தொடர்ந்திருந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் ரெட்சன் ஆர்ட் கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் கஸ்தூரி ராஜா கதை வசனம் இயக்கத்தில் ராஜ்கிரண் ஹீரோவாக மீனா ஹீரோயினாக தோன்றியதுமான En Raasavin Manasile என்ற திரைப்படத்தில் கஸ்தூரி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று திரைக்கதையின் இரண்டாம் நாயகியாக பிரீதா என்ற இயற்பெயர் இல்லாமல் சாரதா ப்ரீதா என்ற பெயரில் முதன் முதலில் அறிமுகமானார். நகைச்சுவை நாயகர் வடிவேலு அவர்கள் முகம் அறியும் வண்ணம் அறிமுகமான மேற்கண்ட திரைப்படத்தில் முருகேசன் எனும் ராஜ் சந்தரின் இணையாக நடித்திருப்பார் சாரதா ப்ரீதா அவர்கள். இத்திரைப்படத்தில் இளையராஜா இசையில் உஷாவின் பாடல் வரிகளில் எஸ் என் சுரேந்தர், சித்ரா வசீகர பின்னணியில் ஒலித்த பாரிஜாத பூவே அந்த தேவலோக தேனே என்ற மனம் கவர் பாடலில் தோன்றி மனதை நன்கு கவர்ந்திருப்பார் சாரதா ப்ரீதா அவர்கள். En Raasavin Manasile திரைப்படம் வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடி சில்வர் ஜூப்ளியை கண்டதுடன் ராஜ்கிரணுக்கும் மீனாவுக்கும் பெரும் திருப்பு முனையாக அமைந்தது எனலாம். இதையடுத்து இரண்டாம் நாயகியாக அறிமுகம் ஆனதால் தான் என்னவோ இதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாயகி, தங்கை போன்ற கதாபாத்திரங்களை சாரதா ப்ரீதா அவர்களை தேடி வந்தது எனலாம். இதன் பேரில் கே பாக்கியராஜ், ரோஹிணி நடிப்பில் வெளியான பவுனு பவுனுதான் என்ற திரைப்படத்தில் பாக்கியராஜின் தங்கையாக குலதெய்வம் ராஜகோபாலின் மகளாக தோன்றியவரின் திரை வாழ்வின் திருப்பு முனையாக புகழின் உச்சாணி கொம்பில் அமர்த்தி அழகு பார்த்த திரைப்படம்தான் சின்ன பசங்க நாங்க என்ற திரைப்படமாகும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் ஏஜிஎஸ் மூவிஸ் தயாரிப்பில் ராஜ் கபூர் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் Murali ரேவதி நடிப்பில் வெளியான Chinna Pasanga Naanga என்ற திரைப்படத்தில் வடிவுக்கரசியின் மகளாக சூழ்நிலை வசத்தால் முத்துக்காளை எனும் Murali யின் மனைவி பூச்செண்டாக தோன்றியவர் இறுதியில் மறைந்து போகும் கதாபாத்திரத்தில் நடித்து மனதை கலங்க வைத்திருப்பார். மேற்கண்ட திரைப்படத்தில் இளையராஜா கங்கை அமரன் பாடலிசை கூட்டணியில் அம்மா எஸ் ஜானகியின் அற்புத குரலில் ஒலித்த என்ன மானமுள்ள பொண்ணு இன்னு மதுரையில கேட்டாக என்ற பாடல் வெகு பிரபலமான பாடலாகும். மேலும் S P B S Janaki பின்னணியில் ஒலித்த Mayilaadum Thoppil மானாட கண்டேன் என்ற பாடலில் Murali யுடன் அழகுற தோன்றி ரசிகர்களின் மனங்களில் நிலை பெற்றுதான் போயிருப்பார் சாரதா ப்ரீதா அவர்கள். இத்திரைப்படம் நூறு நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடி மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு கண்டது எனலாம். இதையடுத்து ஆனந்தராஜுடன் கவர்மெண்ட் மாப்பிள்ளை உள்ளிட்ட சில திரைப்படங்களில் நடித்து வந்த சாரதா ப்ரீதா அவர்களை கதாநாயகியாக மாற்றிய திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் யாகவா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் ராஜவர்மன் இயக்கத்தில் வெளியான மணிக்குயில் என்ற திரைப்படமாகும். மேற்கண்ட திரைப்படத்தில் முத்துவேலு எனும் Murali யின் இணை காவேரி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று கதையின் நாயகியாக வலம் வந்தவர் அவ்வேளைய ரசிகர்களின் மனதில் நிலை பெற்றுதான் போயிருப்பார். இளையராஜா பொன்னடியான் பாடலிசையில் மனு உமா ரமணன் பின்னணியில் ஒலித்த தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே உள்ளிட்ட திரைப்பாடல்கள் மிகவும் பிரபலமாகும். இதையடுத்து விக்னேஷின் இணையாக மனதிலே ஒரு பாட்டு உள்ளிட்ட திரைப்படங்களில் கதாநாயகியாக வலம் வந்த சாரதா ப்ரீதா அவர்கள் நெப்போலியன், ராதிகா, விஜயகுமார், மஞ்சுளா நடிப்பில் வெளியான புதுப்பட்டி பொண்ணு தாயி என்ற கிராமிய மனம் கமழும் திரைப்படத்தில் ஆதரவற்றவராக ருக்கு எனும் அஸ்வினியின் தோழியாக சஞ்சீவின் இணையாக தோன்றிய சாரதா ப்ரீதா அவர்கள் இரு நாயகியர்களில் ஒருவராக இளையராஜா இசையில் உமா ரமணன், ஸ்வர்ணலதா வசீகர பின்னணியில் ஒலித்த ஊரடங்கும் சாமத்திலே நானுறங்கும் நேரத்திலே என்ற பாடலில் மனதை வசீகரித்திருப்பார். இவ்வாறு தமிழ் திரைப்படங்களில் படிப்படியாக வளர்ந்து வந்த சாரதா ப்ரீதா அவர்கள் மலையாள திரைப்படங்கள் மட்டுமின்றி சரிகமலு, சுந்தரவதன சுபலக்ஷ்மி மொகுடா உள்ளிட்ட தெலுங்கு திரைப்படங்களிலும் தோன்றி அம்மொழி ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தவராவார். இவ்வாறு தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பன்மொழி திரைப்படங்களில் தோன்றி வந்தவர் கால ஓட்டத்தால் புதுமுகங்களின் வரவு, வாய்ப்புகள் குறைவு, அங்கீகாரமின்மை போன்ற நடிப்பை முடக்கும் காரணிகளால் பாதிக்கப்பட்டவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் அர்ஜுன் நடிப்பில் வெளியான கொண்டாட்டம் என்ற திரைப்படத்துடன் தென்னிந்திய திரை உலகிற்கு குட்பை கூறிவிட்டு அதிலிருந்து முற்றிலும் விலகினார் என்றே கூற வேண்டும். வெள்ளித்திரை மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் சென்னை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான விசிறிக்கு வெறுக்கிறது என்ற தொடர் மூலம் சின்ன திரையில் தோன்றி நாடக ரசிகர்களையும் கவர்ந்த சாரதா ப்ரீதா அவர்கள் இதனையடுத்து தனியார் தொலைக்காட்சிகளில் வெளியான திரிசூலி, திக் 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 உள்ளிட்ட ஆன்மீக மற்றும் மர்ம தொடர்களிலும் நடித்தவராவார்.
வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை எனும் கலைத்துறையை விட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதுகளுக்கு பிறகு முற்றிலும் விலகிய சாரதா ப்ரீதா அவர்கள் மலேசியாவில் நகைக்கடையை நடத்தி வரும் தொழில் அதிபர் ஒருவரை மணம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளுக்கு இரண்டு மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். இதன் பின்னர் சாரதா ப்ரீதா அவர்களை தேடி வந்த திரை மற்றும் தொலைக்காட்சி தொடர் வாய்ப்புகளை முற்றிலும் மறுத்தவராக, சிறந்த இல்லத்தரசியாக, பிள்ளைகளுக்கு பாசமிகு தாயாராக என தனது குடும்ப பொறுப்புகளை சிறப்புடன் நிர்வகித்து வருகிறார். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பினாலும் நாட்டியத்தாலும் ரசிகர்கள் மனங்களில் நீங்கா இடம் பிடித்து குறைவான திரைப்படங்களில் தோன்றி இருப்பினும் நிறைவான நடிப்பை தந்து திரை உலகின் மறக்க முடியாத நாயகியர்களில் ஒருவராக நிலை பெற்று போன சாரதா ப்ரீதா அவர்கள் வளங்கள் நிறைந்த நலன்களோடு அமைதியும் மகிழ்ச்சியும் கலந்த வாழ்வில் நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற மனம் கவர் திரை நாயகியர்களான பேபி இந்திராவின் தங்கையும் மாஸ்டர் ஸ்ரீதரின் மைத்துனியும் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி நாயகி, தங்கை உள்ளிட்ட கதாபாத்திரங்களை ஏற்று மனம் நிறைந்தவருமான திருமதி சாந்தி எனும் ராசி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், சவுகார் ஜானகியின் பாச பேத்தியும் திரை உலகம் வழங்கிய வாய்ப்புகளால் சிரிப்பினை முற்றிலும் இழந்தவரும் வெள்ளித்திரை சின்னத்திரை நாயகியுமான திருமதி வைஷ்ணவி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், லலிதா, பத்மினி, ராகினி எனும் திருவாங்கூர் சகோதரிகளின் தம்பி மகளும் பாரம்பரிய கலைகளின் பெரும் நாட்டிய தாரகையும் திருமண பந்தமின்றி குழந்தைக்கு தாயாரான கலை நாயகியுமான சோபனா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட எவர் கிரீன் நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற எவர் கிரீன் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.